ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன், இன்றைய நேரம் இதெல்லாம் பார்த்துடலாங்க. இன்னைக்கு புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி, அக்டோபர் 8ஆம் தேதிங்க. ஓகேங்களா? இன்று முழுவதும் சித்த யோகம், மிக மிக சிறப்பான நாள். நல்ல நல்ல விஷயங்களை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஏங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான். ஆனா சஷ்டி திதியும் வருது. திதியில சஷ்டி திதி வரும்போது முருகர் வழிபாடு, செவ்வாய்க்கு அதிபதி வந்து முருகப்பெருமான் தான். அப்ப முருகர் வழிபாடு சஷ்டி திதியோட சேர்ந்து வர்றதுனால, செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி வர்றதுனால முருகர் வழிபாடு மிக மிக சிறப்பு. அனைத்திலும் வெற்றிகளை பெற வேண்டும் என்றால் முருகர் வழிபாடு பண்ணுங்க. பெரிய லெவலில் வெற்றிகளை வந்து நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் முழுவதும் கேட்டை நட்சத்திரம் இருக்கு. அப்போ பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. பெருமாள் வழிபாடும் பண்ணுங்க, தடைகள் விலகும். எதிர்பாராத வருமானங்கள் வருவதற்கு கேட்டை நட்சத்திரம் மிக மிக சிறப்பு. வருமானங்கள், எதிர்பாராத வருமானங்கள் வரும். இன்னைக்கு வந்து சூலம் வந்து வடக்கு திசை. வடக்கு திசை நோக்கி போறவங்க பால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க. பால் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அந்த சூலத்தினால் பாதிப்புகள் இருக்காது. இன்று ராசி பலன் பார்த்துடலாங்க. மேஷத்துக்கு வந்து எதிர்பாராத சிரமங்கள். ஏதாவது ஒரு வேலைக்கு ஒன்று ட்ரை பண்ணுவோம், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வெளில போய் வந்து ஒருத்தரை பார்க்கறது மூவ் பண்றதுக்கு போவோம். அதுல சின்ன சின்ன சங்கடங்கள், சிரமங்கள் எல்லாமே வரும். ரிஷபராசிக்கு வந்து சகோதரர்களால் நன்மை. ரிஷபத்திற்கு சகோதரர்களால் நன்மை. சகோதரர்கிட்ட வந்து சில விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். மிதுனம், வேலையால் ஆதாயம், லாபம். ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். கடகம், மனதில் நினைத்த காரியம் வெற்றி. இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து அந்த மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றி. சிம்மம், சொத்துக்களில் சின்ன சின்ன விரயங்கள் உண்டுங்க. சொத்துக்கள் அப்படின்னா நம்மளுடைய அதாவது அசையா சொத்து, சொத்து மட்டும் தான் நம்ம அதை நினைப்போம். நம்மளுடைய வரவுகளில் கூட வந்து சின்ன விரயங்கள் உண்டு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. கன்னி, முயற்சிகளால் வருமானம் உயரும். ஒரு வேலைக்கான முயற்சிகள் பண்ணுங்க. அப்படியே உங்க பிசினஸ்ல சில விஷயங்களுக்கு வந்து முயற்சிகள் எடுத்தீங்கன்னா வருமானம் உயரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. துலாம், வருமானம் தேடி வருங்க. ஓகேங்களா? பிசினஸ் பண்றவங்களுக்கு இன்னைக்கு வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாட்களை நல்ல சூப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிகம், சுபகாரிய நிகழ்வுகள், நல்ல நல்ல விஷயங்கள். சுபகாரியங்கள்லாம் வந்து அது பெண் பார்க்க போவது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு விசேஷம் கொண்டாடுறது, இதெல்லாமே வந்து சுபகாரிய நிகழ்வுகள். இதெல்லாமே வந்து இன்னைக்கு விருச்சிகத்துக்கு நடக்கும். அடுத்தது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்காரங்க வந்து தொழிலில் வந்து முதலீடுகள் பண்ணலாமா, என்னைக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. அதை இன்னைக்கு பண்ணுங்க. அதன் மூலமா லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். அடுத்தது மகர ராசி, பரிசுகள் தேடி வருங்க.
ஒரு போட்டிகளில் கலந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா எதில் கலந்துக்கிட்டாலும் சரிதான், பரிசுகள் உங்களை தேடி வரும், உங்களை நோக்கி வரும் நாள் இன்று. கும்பம், வேலை வாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த ஒரு வேலை வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தேடி வரும். மீனம், சுப நிகழ்வுகளால் சந்தோஷம். வீட்டில் வந்து நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தா அதன் மூலமா வந்து மன சந்தோஷம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட நாள் இன்னைக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.